சங்கீதம் ஐந்து பன்னிரண்டாவது வசனம் கர்த்தருடைய பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் நீதிமான்களுக்கு உறுதியளிக்கிறது. இதை புரிந்து கொள்ள வசனத்தை பகுதி பகுதியாக ஆராய்வோம். கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து. இங்கு நீதிமான் என்பவர் கடவுளுடைய வழியில் நடப்பவர், அவருடைய கட்டளைகளை பின்பற்றுபவர். கர்த்தர் நீதிமானை ஆசீர்வதிக்கிறார், அதாவது அவர்களுக்கு நன்மைகளையும் அருளையும் செழிப்பையும் வழங்குகிறார். இது ஆவிக்குரிய மற்றும் பௌதீக ஆசீர்வாதங்களை உள்ளடக்கலாம். காருணியம் என்னும் கேடகத்தினால் அவனைச் சூழ்ந்து கொள்ளுவீர். காருணியம் என்பது கடவுளுடைய அன்பு, இரக்கம் மற்றும் பரிவை குறிக்கிறது. கேடகம், கவசம் என்பது பாதுகாப்பை குறிக்கும் உருவகம். கடவுளுடைய காருணியம் ஒரு கவசமாக நீதிமானைச் சுற்றி அவரை பாதுகாக்கிறது. இது ஆபத்துகள், எதிரிகள் அல்லது துன்பங்களிலிருந்து கடவுள் தம்முடைய மக்களை பாதுகாப்பார் என்பதை காட்டுகிறது. விளக்கம்: இந்த வசனம் தாவீது எழுதிய சங்கீதத்தில் வருகிறது. இது அவருடைய எதிரிகளுக்கு எதிரான பாதுகாப்பிற்காக கடவுளிடம் வேண்டுதலாக உள்ளது. இந்த வசனம் கடவுளை நம்பி நீதியுடன் வாழ்பவர்களுக்கு அவருடைய ஆசீர்வாதமும் இரக்கமும் பாதுகாப்பும் உறுதியாக இருக்கும் என்று அறிவிக்கிறது. கடவுளுடைய காருணியம் ஒரு கேடகமாக இருந்து நீதிமானை எல்லா தீமைகளிலிருந்தும் காக்கிறது. பயன்பாடு: இந்த வசனம் நம்பிக்கையையும் உறுதியையும் அளிக்கிறது. நாம் கடவுளுடைய வழியில் நடக்கும்போது அவருடைய பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் நம்மைச் சூழ்ந்திருக்கும். இது நம்மை நீதியுடன் வாழவும் கடவுளுடைய இரக்கத்தில் நம்பிக்கை வைக்கவும் ஊக்குவிக்கிறது. இந்த வசனம் கடவுளுடைய விசுவாசத்தையும் அவருடைய மக்களுக்கு அவர் அளிக்கும் அன்பான பாதுகாப்பையும் அழகாக வெளிப்படுத்துகிறது.